யாரையாவது பார்த்து நீங்கள் கேட்டு பாருங்களேன், ஏன்டா கவலையாக இருக்குன்னு கேட்டு பாருங்களேன், ஆயிரத்தெட்டு பிரச்சனையுடைய வார்த்தைகளை நம்மளுக்கு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஐயோ இந்த மாதம் பிறந்துருச்சு, ஐயோ இந்த வீட்டு வாடகை கட்டணும், டியூ கட்டணும், அதை கட்டணும், இதை கட்டணும். அவங்க வாயிலிருந்து ஒரு நெகட்டிவாக, அதாவது பார்த்தீங்கன்னா பாசிட்டிவான வார்த்தையே வராது. ஃபுல் ஃபுல் நெகட்டிவான வார்த்தைங்க மாத்திரம்தான் அவங்க வாயிலேருந்து வந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன், ஏன்டா சோகமாக ஏன்டா இருக்கிற அப்படின்னும் போது நம்ம அந்த பேசுகிற வார்த்தையின் மூலயமா தான் நம்மளுக்குள்ள அஹ், நல்ல வார்த்தைகள் நம்மளுக்குள்ள வர ஆரம்பிக்கும். வேதாகம புத்தகம் என்ன சொல்லுதுன்னா, அஹ், நீதிமொழிகள் அஹ், பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தைந்தாம் வசனம் சொல்லப்படுகிறது, மனுஷனுடைய இருதயத்தின் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல் வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும் பைபிள் சொல்லுது. அப்போ இன்னைக்கு நம்ம நல்ல வார்த்தைகளை நாம் பேசுகிறோமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக கிடையவே கிடையாது. எல்லாருக்கும் தேவைங்க இருக்குது, எல்லாருக்கும் பிரச்சனைகள் இருக்குது, எல்லாருக்குமே போராட்டம் இருக்குது தான். ஆனால் கொஞ்சமாவது நம்ம பாசிட்டிவான வார்த்தைகளை நம்ம பேசுகிறோமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக இல்லவே இல்லை. நம்ம பாசிட்டிவான வார்த்தையை நம்ம பேசவே மாட்டோம். ஃபுல் ஃபுல் நம் நெகட்டிவான அந்த வார்த்தைகளை மாத்திரமே நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். எனி டைம் பாருங்களேன், அவிசுவாசமான வார்த்தைங்க, ஐயோ இப்படி ஆகிடும், ஐயோ இந்த மாதம் பிறந்தா என்ன ஆக போகுது, ஐயோ அப்படி ஆகிடும், ஐயோ இப்படி ஆகிடும், இதே தான் நம்மளுடைய வாழ்க்கையில் அனுதினமும் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது. இந்த நல்ல வார்த்தையை பேசுறதுனால நம்மளுக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் வேதாகம் சொல்லப்படுது. நல்ல வார்த்தையை பேசுங்களேன், என்ன நடந்தாலும் கடவுள் மேலே இருக்காரு, அவர் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா ஒருவேளை நல்லா ஜெபிக்கிற ஆளாக நீங்கள் இருந்தீங்கன்னா நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் போயிட்டு தேவைகளை குறித்து நீங்கள் கவலையே படாதீங்க. அவருடைய பாதத்தில் உட்காந்து நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு, இந்த தேவையெல்லாம் இருக்க ஆண்டவரே, இதற்கெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்க, சந்திங்கன்னு சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. அது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட்டுட்டு இந்த நெகட்டிவான அந்த வார்த்தைகளை நீங்கள் தயவு செஞ்சு நீங்கள் பேசாதீங்க. கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆஸ்வதிப்பார். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆஸ்வதிப்பார். God bless you.